இந்த கதையில கதாநாயகனோட பேரு Adrian Monk. இவர் போலீஸ்ல டிடெக்டிவா இருக்கும்போது இவரோட ஒய்ஃப் ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாங்க. அது விபத்தா இல்ல யாராவது கொலை பண்ணிட்டாங்களா அப்படின்னு இவரால் கண்டுபிடிக்கவும் முடியல, போலீஸாலையும் கரெக்டா சொல்ல முடியல. இதனால இவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி கொஞ்சம் மனநிலை சரியில்லாத ஆளா மாறிடுறாரு. இதனால இவரை போலீஸ் டிடெக்டிவ் வேலையில இருந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. இன்னமும் கூட இவர் தான் ஒய்ஃபு கார் ஆக்சிடென்ட்ல இறந்ததை பத்தி விசாரணை பண்ணிட்டு தான் இருக்காரு. இவருக்கு துணையா டாக்டர் ஒரு நர்ஸை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இவர் கூடயே இருக்க சொல்லி அப்பாயின்மெண்ட் பண்ணிடுறாங்க. அந்த நர்ஸ் இவரோட வேலையில அசிஸ்டண்ட்டாகவும் இருந்து ஹெல்ப் பண்றாங்க. இவர் திரும்பவும் போலீஸ் டிடெக்டிவா வேலையில சேர்றதுக்கு போலீஸால முடியாத சில கேஸுக்கு ஹெல்ப் பண்ணி எப்படியாவது வேலையில மறுபடியும் சேரணும்னு நினைக்கிறாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு பொண்ணை யாரோ கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு கிரைம் சீனுக்கு இவரை போலீஸ் கூட்டிட்டு போறாங்க. அங்க போனா ஒரு பொண்ணு கத்தியால குத்தப்பட்டு இறந்து கிடக்குறாங்க. அந்த பொண்ணோட பேரு நிக்கோலஸ் வாஸ்கஸ்ன்னு சொல்றாங்க. கொலை நடந்த அந்த வீட்டையே மணிக்கணக்கா பார்த்துட்டு இருக்காரு மாங்க். எதையாவது சொல்லுவாரா மாட்டாரா அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்றாங்க. வீட்டோட கதவை போய் பாக்குறாரு, அப்புறம் ஜன்னல் கிட்ட போய் பாக்குறாரு, கம்ப்யூட்டர்ல போய் பாக்குறாரு, அந்த பொண்ணு உட்காந்துருந்த சேரை போய் பாக்குறாரு, கிச்சனை பாக்குறாரு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. வீட்டோட கதவை கொலைகாரன் உடைக்கல அப்படின்னா அவன் வேற ஏதாவது ஸ்பேர் கீ போட்டு திறந்து வந்திருக்கலாம். இந்த பொண்ணு வீட்டுல இருக்கும்போது அவன் உள்ள வந்திருந்தா ரெண்டு பேருக்கும் கண்டிப்பா சண்டை நடந்திருக்கும். அந்த பொண்ணு கத்துற சவுண்டு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கேட்டிருக்கும். ஆனா இந்த பொண்ணு உடம்புல கத்தியால குத்துனதை தவிர வேற எந்த காயமுமே இல்லை. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் எந்த சத்தமும் கேட்கலன்னு சொல்றாங்க. கொலை பண்ண கத்தியை பார்த்தா காய்கறி வெட்டுற கத்தி மாதிரி தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜன்னல் ஸ்கிரீன் துணிகள்ல இருந்து இன்னுமே என்னால சிகரெட் வாசனையை உணர முடியுது. இந்த பொண்ணோட வீட்டுல இருக்க போட்டோவை பார்த்தா இவங்க டச் கத்தோலிக் மதத்தை சேர்ந்தவங்கன்னு தோணுது. டச் கத்தோலிக் மதத்துக்காரங்க ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டாங்க, சிகரெட் பிடிக்க மாட்டாங்க. ஸோ கொலைகாரன் தான் முன்னாடியே இங்க வந்து சிகரெட் பிடிச்சிருக்கணும், இவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கணும், கிச்சன்ல இருக்க கத்தியவே எடுத்திருக்கணும். அதுவும் அங்க பாருங்க, அந்த சேர் ஃபுல்லா கீழே இறங்கி இருக்கு. இது ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ற சேரு. இந்த பொண்ணு ஒரு அஞ்சு அஞ்சரை அடி இருப்பா. இவ உட்கார்றதுக்காக சேரை இவ்வளவு கீழே இறக்க தேவையில்ல. கம்ப்யூட்டர் பாருங்க, இன்னைக்கு தான் க்ளீன் பண்ணி வச்ச மாதிரி சுத்தமா இருக்கு. ஸோ கொலைகாரன் ஒரு ஆறு ஆறு அடி இருக்கலாம். அவன் இந்த கம்ப்யூட்டர்ல ஏதோ ஒரு ஃபைலையோ போட்டோவையோ டெலிட் பண்ணிருக்கலாம், இல்லைன்னா எடுத்துட்டு போயிருக்கலாம். அவன் தான் இந்த சேர்ல உட்காந்துருக்கணும். அதனாலதான் சேர் இவ்வளவு கீழே இறங்கியிருக்கு. ஒரு ஆறு ஆறு அடி இருக்கிறவங்களால தான் சேரை இவ்வளவு கீழே இறக்கி ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதனால சஸ்பெக்ட் இப்போதைக்கு ஒரு ஆறு ஆறு அடி இருப்பான். அப்புறம் அவன் இந்த கம்ப்யூட்டர்ல இருந்து எதையோ எடுத்துட்டு போறதுக்காக வந்திருக்கான். இதை மட்டும் தான் இப்போதைக்கு சொல்ல முடியும் அப்படின்னு மாங்க் சொல்லி முடிச்ச உடனே கூட இருக்க போலீஸ்காரங்கெல்லாம் எப்படி இவரால் மட்டும் இப்படி விஷயங்களை நுணுக்கமா பார்க்க முடியுது அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. இந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, பக்கத்து ஊர்ல நடக்க போற மேயர் எலெக்ஷனுக்கு ஒரு இடத்துல மேடை போட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அங்க இருக்க ஒரு பில்டிங் மேல இருந்து ஒரு ஜன்னல் வழியா ஒருத்தன் துப்பாக்கியால மேடையில பேசிட்டு இருக்க மேயரை குறி பார்த்து சுடுறான். ஆனா குறி தவறி அவரோட பாதுகாப்புக்கு வந்திருந்த பாடிகார்டு ஒருத்தர் மேல குண்டு பட்டு அவன் இறந்து போயிடுறான். சத்தம் வந்த தசையை நோக்கி கை காட்ட அதோ கொலைகாரன் அங்கதான் இருக்கான் அப்படின்னு ஒருத்தர் சொல்ல எல்லாரும் அங்க ஓடி போய் பாக்குறாங்க. அவங்க போய் பாக்குறதுக்குள்ள அவன் அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறான். இப்போ இந்த கேஸையும் விசாரிக்க மாங்க தான் ரெக்கமெண்ட் பண்றாரு உயர் அதிகாரி.
கொலைகாரன் நின்றுட்டு இருந்தா சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட ஜன்னல்கிட்ட போய் மாங்க் எப்பவும் போல நின்றுட்டு ரொம்ப நேரமா இங்கேயும் அங்கேயும் பாக்குறாரு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா யோசிச்சுட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கொலைகாரன் பெயிண்ட் அடிக்கிறவன மாதிரி வேஷம் போட்டு தான் உள்ள வந்திருக்கான். இங்க பாருங்க, மூலையில பெயிண்டிங் பொருட்கள் மிச்சம் இருக்கு. ஆனா இந்த பில்டிங் ஏற்கனவே பெயிண்ட் அடிச்சு புதுசா சுத்தமா தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, ரூம்ல எங்கேயுமே பெயிண்ட் சிந்தல. அதனால அவன் பெயிண்டிங் அடிக்கிற வேலையாள் மாதிரி உள்ள வந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாம கொலைகாரன் ஒரு ஆறு ஆறு அடி இருப்பான்னு நினைக்கிறேன். அவன் இங்கிருந்து ஜன்னல் வழியா மேயரை குறி வைக்கும் போது கன்னை ஸ்டடி பண்றதுக்காக ஜன்னல்ல இருக்க ஸ்கிரீன் கயிறை யூஸ் பண்ணி ஸ்டடி பண்ணியிருக்கான். அதனால அவன் ஒரு ஆறு ஆறு அடி இருக்கலாம். இதே மாதிரிதான் போன வாரம் ஒரு பொண்ணோட கொலையும் நடந்தது. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறு அடி இருக்க ஆளால தான் நடந்தது. எனக்கு என்னமோ ரெண்டு கேஸுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு கொலையும் ஒரே ஆள் பண்ணியிருக்கலாம்னு தோணுது அப்படின்னு மாங்க் சொல்ல, பக்கத்து ஊர்ல நடந்த ஒரு கொலைக்கும் இப்போ இங்க நடந்த ஒரு கொலைக்கும் எப்படி சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆறு அடி ஆறு அடி இருப்போம் அப்படின்னு நீங்க சந்தேகப்படுறதுனாலயே ரெண்டு கொலையும் ஒரு ஆள் தான் பண்ணிருக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு கேஸையும் போட்டு குழப்பாம இதை தனி கேஸா விசாரிச்சு இதை சீக்கிரம் முடிச்சு கொடுங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனா மாங்குக்கு அதுல நம்பிக்கை இல்லை. அதனால ரெண்டு கொலைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு செக் பண்றாரு. மேயரோட பிரச்சாரத்துக்கு ஏற்பாடு பண்ண கேம்பெயின் லீடர்கிட்ட போய் அவங்க கிட்ட வேலை செய்யற எம்ப்ளாயிஸ் எல்லாரோட நேமையும் மேட்ச் பண்ணி இறந்து போன நிக்கோலஸ் வாஸ்கேஸ்க்கும் அந்த மேயர் கொலைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு செக் பண்றாரு. கம்ப்யூட்டர்ல நேம் செக் பண்ணி பார்த்ததுல நிக்கோலஸ் வாஸ்கேஸ்க்கும் இந்த பிரச்சாரம் ஏற்பாடு பண்ண பிரைவேட் கம்பெனிக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு தெரிய வருது. ஒருவேளை ஏதாவது தெரிஞ்சா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு மாங்க் தன்னோட மொபைல் நம்பரை அங்க கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ற பையன்கிட்ட கொடுத்துட்டு வராரு. அந்த பையனும் அந்த நம்பரை வாங்கி தன்னோட தொப்பியில இருக்க ஜிப்பில் போட்டு திருப்பியும் தொப்பியை தலையிலேயே போட்டுக்கிறான். ஒருவேளை மேயர் எலெக்ஷன்ல நிக்கிறதுனால எதிர்கட்சிக்காரங்க மேயரை கொல்ல பார்த்துருப்பாங்களோ அப்படின்னு அந்த ஆங்கிள்லையும் விசாரிச்சிட்டு இருக்காரு மாங்க். ஆனா எந்த குழுவும் கிடைக்கல. ரெண்டு நாளைக்கு அப்புறமா அந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ற பையன் ஃபோன் பண்றான் மாங்குக்கு. சார், அந்த பொண்ணு நிக்கோலஸ் வாஸ்கியோஸ் இங்கே தான் சார் வேலை பார்த்துருக்காங்க. போன மாசம் வேற ஒரு ஊர்ல நடந்த ஒரு பிரச்சாரத்துக்கு வேலை பார்க்க வந்திருக்காங்க. ஆனால் இந்த கேம்பெயினுக்கு அவங்க வரல. அதனால தான் கம்ப்யூட்டரில் அவங்க பேர் வரல. நான் பழைய டேட்டாவை செக் பண்ணி பார்த்தேன், இப்போ தான் சார் தெரிஞ்சது அவங்க இங்கே தான் வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு அந்த பையன் சொல்ல, சரி நீ பக்கத்தில் இருக்க ஹோட்டலுக்கு வா, நம்ம பேசலாம் அப்படின்னு மாங்க் அந்த பையனுக்கு அட்ரஸ் சொல்கிறாரு. அந்த பையனும் கார் எடுத்துட்டு கிளம்புறான். கொஞ்ச நேரம் கழிச்சு மாங்க்குக்கு போலீஸ்கிட்ட இருந்து ஃபோன் வருது. அந்த பையன் வந்த காரு பள்ளத்துல கவுந்து இறந்து கிடக்குறான் அப்படின்னு போலீஸ் சொல்ல மாங்க் ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. நேராக ஆக்சிடென்ட் நடந்த இடத்த போய் பார்க்குறாரு. கொஞ்ச நேரம் ஆக்சிடென்ட் நடந்த இடத்தையே பார்த்துட்டு இருக்காரு மாங்க். அதுக்குள்ள அங்க வந்த போலீஸ் ஒருத்தர், நாங்க எல்லாத்தையும் செக் பண்ணிட்டோம் சார், ஸ்பீடா வந்திருப்பான்னு நினைக்கிறேன், அதனால தான் வண்டி பள்ளத்துல கவுந்துருச்சு, ஆள் ஸ்பாட் அவுட் சார் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மாங்க் சொல்றாரு, இல்லை சார், இப்போதான் நான் இந்த பையன்கிட்ட ஃபோன் பண்ணேன். நிக்கோலஸ் வாஸ்கியூஸ் அப்படின்ற இறந்து போன பொண்ணுக்கும் இந்த மேயரோட கொலைக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு இங்கே தான் வேலை பார்த்துருக்கா, அதை பற்றி பேசுறதுக்கு தான் இந்த பையனை ஹோட்டலுக்கு வர சொன்னேன். இந்த விஷயம் தெரிஞ்ச யாரோ தான் இவனை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு மாங்க் சொல்ல, எப்படி சார் சொல்றீங்க, இதில் எந்த குழுவுமே இல்லை, இதை பார்த்தா க்ளீனான ஆக்சிடென்ட் கேஸ் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்ல, சார் காரோட முன்னாடி கண்ணாடியை செக் பண்ணி பாருங்க, அதில் இன்னுமே சோப்பு நுரை ஒட்டிட்டு இருக்கு, கண்ணாடியை க்ளீன் பண்ணியிருக்காங்க. வர வழியில ஒரே ஒரு சிக்னல் தான் இருக்கு, அந்த சிக்னல்ல தான் கார் கண்ணாடியை க்ளீன் பண்றவங்க ரோட்ல நின்றுட்டு இருப்பாங்க. விஷயம் தெரிஞ்ச யாரோ தான் கார் கண்ணாடியை க்ளீன் பண்ற மாதிரி சிக்னல்ல வந்து இவரை கொலை பண்ணிட்டு காரை பள்ளத்துல கவுத்து ஆக்சிடென்ட் மாதிரி இங்க வந்து செட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு மாங்க் சொல்லி முடிக்கிறாரு. எதுக்கும் நீங்க அந்த பையனோட தொப்பியை செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்ல, அந்த பையனோட தொப்பியை செக் பண்ணும்போது அதுல ஒரு சீட் இருக்கு. அதுல நிக்கோலஸ் வாஸ்கியஸ் அப்படின்ற பொண்ணு இந்த கேம்பெயின் லீடருக்கு கீழே ஒர்க் பண்ண டேட்டும் அந்த பொண்ணோட அட்ரஸும் இருக்கு. இப்போ நம்புறீங்களா சார்? கண்டிப்பா இந்த ரெண்டு கொலையும் ஒரு ஆள் தான் சார் பண்ணிருக்கணும், ரெண்டு கொலைக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு, நீங்க அந்த ஆங்கிள் விசாரிச்சு பாருங்க, இந்த கேம்பெயினுக்கு ஆர்கனைஸ் பண்ணால அந்த லீடர்கிட்ட விசாரிச்சு பாருங்க அப்படின்னு விசாரிக்க சொல்றாரு. விசாரிச்சதுல இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சாரத்துல அந்த பொண்ணுக்கும் இவருக்கும் ஏதோ சண்டை நடந்திருக்கு அப்படின்றது தெரிய வருது. அந்த பொண்ணு வீட்டுல கொலை பண்ண வந்தவன் கம்ப்யூட்டர்ல ஏதோ செக் பண்ணிருக்கான்னு சொன்னல, அந்த கம்ப்யூட்டர்ல ஏதாவது ஃபைல் டெலிட் ஆயிருக்கா அப்படின்னு ரெக்கவரி பண்ணி பாருங்க அப்படின்னு மாங்க் சொல்றாரு. அந்த மேயர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது நடந்த ஷூட் அவுட் அப்போ எடுத்த போட்டோவை வீடியோவை பல முறை மாங்க் போட்டு பாக்குறாரு. அதுல இருந்து எந்த குழுவும் அவருக்கு கிடைக்கல. கடுப்பாகி வெளியே போகலாம் அப்படின்னு கிளம்பி ஒரு மாலுக்கு போறாரு. மாலோட பேஸ்மெண்ட்ல காரை பார்க் பண்றப்போ அங்கிருந்து ஒரு குப்பை தொட்டி விழுந்து சத்தம் வருது. ஆனா அந்த சத்தம் பில்டிங்ல எல்லா பக்கமும் எக்கோ அடிக்குது. இதை பாக்குற மாங்க் நான் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு கத்திக்கிட்டே கார் எடுத்துட்டு வீட்டுக்கு போறாரு. கொலை பண்ணவனை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு அவரோட நர்ஸுக்கிட்ட சொல்லி அவங்க கையில ஒரு துப்பாக்கியை கொடுத்து பில்டிங்ல போய் ஒரு ஒரு ஜன்னல் பக்கத்துல போய் நின்றுட்டு இருங்க, இதை நான் சொல்லும் போதே சுடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஷூட் அவுட் நடந்த இடத்துக்கு எல்லாரையும் வர சொல்றாரு. ஷூட் அவுட் நடந்தப்போ யார் யார் எங்கெங்க இருந்தாங்களோ அவங்கவுங்கள அப்படியே எங்கெங்க நின்றுட்டு இருந்தாங்களோ அதே இடத்துல நிக்க வச்சிடுறாரு. இப்போ அந்த பிரச்சாரத்துக்கு ஆர்கனைஸ் பண்ண ஆள் இருக்கான்ல, அவங்ககிட்ட அந்த ஷூட் அவுட் நடந்தப்போ எடுத்த போட்டோவை காட்டி, இதை பாருங்க சார், துப்பாக்கி சத்தம் கேட்டப்போ எல்லாரும் எங்கேயோ பாக்குறாங்க, சில பேர் மேயரை காப்பாத்துறதுக்காக ஓடுறாங்க, ஆனா இந்த போட்டோவை பாருங்க, நீங்க மட்டும் எப்படி ஆனா இந்த போட்டோவை பாருங்க சார், எல்லாரும் எங்கெங்கேயோ கை காட்டும் போது நீங்க மட்டும் எப்படி கரெக்டா கொலகாரம் இருந்த திசையை பார்த்து கை காட்டுறீங்க, அவன் பில்டிங்ல எந்த ஜன்னல்ல இருக்கான் அப்படின்றது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு மாங்க் கேட்க, என்ன சார் என் மேலேயே சந்தேகப்படுறீங்களா, எனக்கும் இந்த கொலைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்க, சத்தம் கேட்டுச்சு அதனால சத்தம் வந்த பக்கத்தை பார்த்து நான் கை காட்டினேன் அப்படின்னு அவன் சொல்ல, பயப்படாதீங்க சார், சத்தம் வந்துச்சு, சத்தம் வந்த திசையை பார்த்து நீங்க கை காட்டினீங்க இல்லையா, இப்போ என்னோட அசிஸ்டண்டான நர்ஸு இந்த பில்டிங்ல தான் சுத்தி இருக்க ஒரு பில்டிங்ல இருக்காங்க, அவங்க நான் சொன்ன உடனே இப்போ ஷூட் பண்ண போறாங்க, அந்த சத்தத்தை கேட்டு அவங்க எங்கிருந்து ஷூட் பண்றாங்க, எந்த பில்டிங்ல இருக்காங்க, எந்த ஜன்னல்ல இருந்து ஷூட் பண்றாங்க அப்படின்றத நீங்க கரெக்டா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நர்ஸுக்கு வாக்கி டாக்கியில சிக்னல் கொடுக்குறாங்க. அவங்களும் துப்பாக்கியில சுடும்போது எக்கோ அடிச்சு எல்லா பக்கமும் இருந்தும் சத்தம் வருது. எங்க இருந்து சத்தம் வருது, எந்த ஜன்னல்ல இருந்து சத்தம் வருது, எந்த பில்டிங்ல இருந்து வருது அப்படின்றத கூட யாராலையுமே சொல்ல முடியல. அந்த கேம்பெயின் லீடராலையும் சொல்ல முடியாம திணறாரு. இப்போ மாங்க் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நிக்கோலஸ் வாஸ்கஸ் அப்படின்ற பொண்ணு உங்ககிட்ட வேலை பார்த்துருக்கா. கணக்குல வராத நிறைய பணம் வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு போறத அவ கண்டுபிடிச்சிட்டா. இதை தெரிஞ்சுக்கிட்ட நீங்க அவளை கொல்றதுக்காக மேயரோட பாடி கார்டுக்கு பணம் கொடுத்துருக்கீங்க. அவன் ஒத்துக்கல அப்படின்றதுக்காக வெளியிருந்து ஒரு கில்லருக்கு காசு கொடுத்து அவளை கொல்ல சொல்லியிருக்கீங்க. இப்போ விஷயம் தெரிஞ்ச இந்த மேயரோட பாடி கார்டையும் போட்டு தள்ளுறதுக்காக நீங்க கில்லருக்கு காசு கொடுத்துருக்கீங்க. நிக்கோலஸ் வாஸ்கஸ்கோட கம்ப்யூட்டர்ல இருந்து ப்ரூஃபை நாங்க எடுத்துட்டோம். அதுல உறுதியாயிடுச்சு நீங்க பணம் ஏமாத்திருக்கீங்க அப்படின்றது. மேயரை சுட முயற்சி பண்ணி குண்டு தவறி பாடி கார்டு மேல பட்ட மாதிரி அதை செட் பண்ணிருக்கீங்க. எதிர்கட்சிக்காரங்க தான் மேயரை போட்டு தள்ள முயற்சி பண்ணிருக்காங்க அப்படின்னு ப்ரெஸ்ஸை வச்சு பேச சொல்லியிருக்கீங்க. இதனால வாங்கின காசுக்கு நீங்க மேயரையும் ஜெயிக்க வச்சுற மாதிரி ஆயிடுச்சு. ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிச்சிருக்கீங்க, கரெக்டா சார் அப்படின்னு மாங் கேட்க வேற வழி இல்லாம அந்த கேம்பெயின் லீடர் ஒத்துக்கிறாரு. அந்த கில்லர் பேரு ஸ்கைஸ்னோ அவன் இருக்க இடத்தையும் அட்ரஸையும் சொல்றாரு அந்த கேம்பெயின் லீடர். அதுக்கப்புறம் போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு அந்த கேம்பெயின் லீடர் கொடுத்த அட்ரஸ்க்கு போயிட்டு அந்த கில்லரை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா அங்க வீல் சேர்ல ஒரு ஆறு ஆறு அடி இருக்கிற ஒரு ஆள் உட்காந்துருக்கான். சார், நான் ஹேண்டிகேப் சார், என்னால் எப்படி நடந்து போய் ஒரு கொலையை பண்ணியிருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த கேம்பெயின் லீடர் தப்பான அட்ரஸ் கொடுத்துருக்கலாம் சார். என் பேர் மட்டும்தான் ஸ்கைஸ், ஆனால் நான் என்னால் நடக்க முடியாது, எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல போலீஸ் கன்ஃபியூஸ் ஆகி திரும்பியும் அவனை போய் விசாரிக்கலாம், அந்த கேம்பெயின் லீடரையே விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வரும்போது மாங்க் சொல்றாரு, அவரோட ஷூவை பார்த்தீங்களா, இன்னும் சேறு ஒட்டியிருக்கு. வீல் சேர்ல உட்காந்துருக்க ஒருத்தனால எப்படி நடந்து போக முடியும், கண்டிப்பாக அவன் நம்ம ஏமாத்துறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல போலீஸ் சுதாரிச்சுக்கிட்டு அவனை பிடிக்க போகும்போது அவன் தப்பிச்சு ஓடி ஒரு பாதாள சாக்கடை கீழே ஒளிஞ்சிக்கிறான். ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறமா ஒரு வழியா தப்பிச்சு வெளியே வரும்போது மாங்க் அவனை சுட்டு பிடிச்சிடுறாரு. இந்த கேஸை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்ததுக்காக மாங்குக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் ப்ரெஸ் கிட்ட இருந்தும் பாராட்டும் மரியாதையும் கிடைக்குது. இவரை போ திரும்பவும் போலீஸ் டிடெக்டிவ் வேலையில எடு எடுத்துக்கிறத பற்றி யோசிக்கிறாங்க. இதோட இந்த கதை முடியுது. இவர் அடுத்ததாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் கேஸை தான் விசாரிக்க போறாரு. அந்த கதையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.